தரிசு நிலத்தின் தங்கம் முந்திரி. Tamilnadu வேளாண் பல்கலைக்கழகத்தின் மூலம் வெளியிடப்பட்ட உயர் விளைச்சல் ரகங்களான விருதாச்சலம் VRI 2, 3 மற்றும் 4 ஒரு ஹெக்டேருக்கு 2000 முதல் 3000 கிலோ வரை மகசூல் கொடுக்கக்கூடியது. இதுபோன்ற நவீன ரகங்களின் ஒட்டுக்கன்றுகளை பயன்படுத்தி விவசாயிகள் அதிக லாபம் ஈட்ட வேண்டும். பருவகால மாற்றத்திற்கும் நிலத்தடி நீர் குறைவதற்கும் சுற்றுப்புறச் சூழல் மாசுபாட்டிற்கும் காரணமான சீமைக்கருவேல மரத்தினை அகற்றி தரிசு நிலத்தின் தங்கம் என்று அழைக்கப்படும் முந்திரி பயிரினை வளர்ப்பதற்கு சரியான தொழில்நுட்பத்தினை கற்று கடைபிடித்து சாகுபடி செய்து அதிக மகசூல் பெற முடியும். மழை நீரை தக்க வைத்துக் கொள்ள ஒரு மரத்திற்கு 50 கிலோ வீதம் தென்னை கதம்பை தூள் இட வேண்டும். மேலும் இலைவழி உரமாக கரையும் உரம் 19 19 19 100 லிட்டர் தண்ணீருக்கு 1 கிலோ வீதம் கலந்து செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் தெளிக்க வேண்டும். பூக்கும் தருணத்தில் mono ammonium phosphate 1 kilo, borax உரம் 100 கிராமை 100 லிட்டர் நீரில் கலந்து தெளிக்க வேண்டும். பிஞ்சு பிடிக்கும் தருணத்தில் 3 லிட்டர் பஞ்சகாவியத்தை 100 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். மேலும் முந்திரி மரம் ஒன்றிற்கு தலா 1.1 kilo urea, super phosphate 1.25 kilo மற்றும் பொட்டாஸ் 0.5 கிலோ உரங்களை மழைக்காலங்களில் இட வேண்டும். முந்திரியினை தாக்கும் தேயிலை கொசு பூச்சியினை தடுப்பதற்கு அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் தளிர் விடும் பொழுது பூச்சிக்கொல்லி மருந்தும், பூக்கும் தருணத்தில் குளோரிபைரிபாஸ் பூச்சிக்கொல்லி மருந்தும், பிஞ்சு வெடிக்கும் பொழுது காரிஃபரில் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் 1 லிட்டருக்கு 2 மில்லி என்ற அளவில் இலைவழியாக தெளிக்க வேண்டும். தூர்பூச்சியானது மரத்தின் தண்டு பகுதியையும் வேரினையும் தாக்குவதால் மரம் காய்ந்துவிடும். இதனை தடுப்பதற்கு 5% வேப்ப எண்ணெயினை 4 மாதத்திற்கு ஒருமுறை மரத்தின் கீழ் தண்டு பகுதியில் தடவிவிட வேண்டும். தாக்கப்பட்ட மரங்களில் புழுக்களை கொத்தி எடுத்துவிட்டு குளோரிபைரிபாஸ் பூச்சிக்கொல்லியினை 1 லிட்டருக்கு 2 மில்லி வீதம் கலந்து தரைப்பகுதி நனையுமாறு நன்கு ஊற்ற வேண்டும்.